அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோபம், பகை, விரோதம் ஆகியவற்றை மறந்து அன்பை வரவழைக்கக்கூடிய ஒரு ஆண்டாதான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசிக்கு குரோதி ஆண்டு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் சூரியனும், மிதுனத்தில் சந்திரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாயும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கோடான கோடி மக்களுக்கு புத்துயிரும் நம்பிக்கையூட்டும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. சித்திரை 1ஆம் தேதி 14/4/2024 நமது தமிழ் புத்தாண்டு வான சாஸ்திர விதிகளின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு நிர்ணயிக்கப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக நவகிரக நாயகன், பித்ருக்காரகன், ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்சராசியான மேசராசியில் பிரவேசிக்கும் புனித நாளையே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய தினமாக கொண்டாடி வருகிறோம். அன்று நமது மூதாதையர்களை பக்தியுடன் நினைத்து பூஜித்து அவர்களின் அருளையும் பெறுகிறோம். அன்று தர்ப்பணம், பித்ரு பூஜை, எள்ளுடன் கூடிய தீர்த்தம் ஆகியவற்றை அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்கும் எள்ளும் தீர்த்தமும் அவர்கள் எந்த உலகில் இருந்தாலும் எத்தகைய பிறவியை எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு அன்னமாகவும் அமுதாகவும் தாகத்திற்கு தீர்த்தமாகவும் சூரியனின் மூலம் சென்றடைகின்றன. பாரத மக்களின் பண்பாடும் வழக்கமும் ஒவ்வொரு விசேஷ நாளும் தெய்வத்தையும் மறைந்த முன்னோர்களையும் தாய் தந்தையரையும் பெரியோர்களை பூஜிப்பதே ஆகுங்க. வசதியுள்ளவர்கள் புண்ணிய நதிகளில் நீராடுவதும் திருக்கோவிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் ஆகும். நவகிரக சஞ்சார நிலைகளின் அடிப்படையில் தான் உலகில் பருவங்களும் மாறி மாறி வருகின்றன. அப்படிப்பட்ட தமிழ் புத்தாண்டான இந்த குரோதி ஆண்டு கும்பராசி சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கோல்சாரத்தில் ஜென்ம சனியினுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் இருந்தாலும் கும்பராசி அவரது ஆட்சி வீடாக இருப்பதால சிரமங்கள் குறைந்தே இருக்குங்க. மேலும் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் முயற்சிகளும் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கும்பராசியினருக்கு வருமானம் என்பது இந்த ஆண்டு முழுவதும் போதிய அளவிற்கு இருக்குங்க. எந்த மாதத்திலும் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆடி 1ஆம் தேதி, அதாவது 17/7/2024 தேதி முதல் ஆடி 19, அதாவது 4/8/2024 தேதிக்குள் எதிர்பாராத பெரிய செலவு ஒன்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் உணர்த்துதுங்க. அதே காலகட்டத்தில் வீட்டிலுள்ள உயர்ந்த பொருள் ஒன்று காணாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. நாம் எப்பொழுதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை மிகச் சரியாகவும் தக்க தருணத்திலும் எடுத்துரைத்து வழிகாட்டுவதில் ஜோதிட கலைக்கு ஈடிணை எதுவும் இல்லைங்க. விவாகம் சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு குழப்பம் ஒன்று ஏற்பட்டு வரன் நிச்சயமாகுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. அது மட்டுமில்லாம குருவும் சுக்கிரனும் ரிஷபராசியில் இணைந்திருப்பதால் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமா இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூருக்கு சென்று வரும் அவசியம் ஏற்பட இருக்குது. அலைச்சல் அதிகரிக்குங்க. உத்தியோகம் காரணமாக பலர் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமாக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி வருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக இரவு நேரங்களில் கண் விழித்து கழிப்பறைக்கு செல்லும் போது நிதானம் மிக மிக அவசியங்க. ஏன்னா கிரக நிலைகளின்படி விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஜென்ம சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலை அறிவுறுத்தும் பட்சத்துல இது மாதிரியான விஷயங்கள்ல அதிக ஜாக்கிரதை மற்றும் எச்சரிக்கை அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்து தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு புத்தாண்டா தான் இது அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்களில் சிலருக்கு விபத்துக்கள் ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. வரும் ஒரு வருட காலத்திற்கு தொழில் விஸ்தரிப்பிற்காக அதிக அளவில் முதலீடு செய்ய வேண்டாங்க. பல தருணங்கள்ல வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வட மாநில தொழிலாளர்களால் எதிர்பாராத சோதனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. சனி மற்றும் ராகுவினுடைய நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தமிழ் புத்தாண்டில் அளவோடு நன்மைகளை பெற இருக்கீங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும் என்பதை குரு மற்றும் சுக்கிரனுடைய நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதனால் பண தட்டுப்பாடு இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. புதிய வாய்ப்புகள் ஏற்படும் பட்சத்தில் அவை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமா அமைய இருக்குது. கலைத்துறையில் உள்ள நடிகர்கள் நடிகைகளுக்கு புதிய வாய்ப்புகள் தானாக தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குது. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியினால் அதிக அலைச்சலும் உழைப்பும் அசதியை ஏற்படுத்துங்க. கட்சியில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. கட்சியின் மீது உங்களுக்குள்ள விசுவாசத்தை மேலிடம் சந்தேகிப்பாங்க. மேலும் கட்சி நிகழ்ந்து வரும் உட்பூசல்களினால் உங்களுக்கு எதிராக ஓர் அணி உருவாகியுள்ளதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்த இருக்கு என்று பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல குறிப்பாக புத்தாண்டில் முதல் 3 மாதங்கள் வெளியே செல்லும் போது பிற மாணவர்களுடன் தர்க்கம் செய்யும் போதும் எச்சரிக்கையாக இருங்க. வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதால உணர்ச்சி வசப்பட்டு தவறான சொற்களால் பிறர் மனதை ஆத்திரத்தையும் முன்கோபத்தையும் உருவாக்கிவிட சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி உணர்த்தும் பட்சத்தில் தேவையில்லாமல் நண்பர்களுடன் வெளியில் செல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. கும்பராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளில் உழைப்பு சற்று கடினமாக தாங்க இருக்கும். அதற்கேற்ப விளைச்சலை தந்தருள்வாருங்க சனி பகவான். ஏற்கனவே கூறியுள்ளபடி இந்த தமிழ் புத்தாண்டுல மேகதிபதியாக சனி பகவான் திகழ்கிறாரு. கொடுப்பதில் தன்னிகரற்றவர் சனி பகவான். ஆதலால் இந்த ஆண்டு தண்ணீர் பற்றாக்குறை சிறிதளவும் இருக்காதுங்க. அதற்கு மாறாக தேவைக்கு சற்று அதிகமாகவே மழை பொழிவதால் விளைச்சலில் ஒரு சிறு பங்கு பாதிக்கப்படக்கூடுங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பலனளிக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கும்பராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக உடல் உழைப்பையும் கற்பனையான கவலைகளையும் இரவு நேரங்களில் கண் விழிப்பதையும் குறைத்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை சனி பகவானுடைய ஜென்மராசி சஞ்சார நிலை எடுத்து காட்டுதுங்க. உடல் உபாதைகளுக்காக மருத்துவ சிகிச்சை பெற்று வரும் பெண்மணிகள் மருத்துவர்கள் சொல்படி அந்தந்த நேரத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. அதே போல கும்பராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலேயோ வியாழந்தோறும் மாலை பிரதோஷ நேரத்தில் 3 அகல் விளக்குகள்ல நெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.